வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா வெங்காய பக்கோடா. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் ரெண்டு கப்பாக ஒரு கடலை மாவு போட்டுக்கலாம். கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கலர் பொடி போட்டுக்கலாம். நறுக்குன பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இடித்த பூண்டு ரெண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக கிளறிக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடாவுக்கு போடுற மாதிரி போட்டு எடுத்துடலாம். நல்லா வந்துருச்சு. இப்போ எடுத்து போட்டுடலாம். அதான் பொரிச்சு எடுத்தாச்சு. ஈவினிங் டீ டைமில் இதுமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி.